ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையமில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரூம் எல்லாம் நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ். இந்த ஹவுஸ் இப்போ எம்டியாக தான் இருக்குது. கிச்சன் வந்துட்டு டைனிங் ஏரியாவோட அவைலபிளாக இருக்குது. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்துட்டு லாங் ஷெல்ஃப் வந்துட்டு அலாட் பண்ணிட்டாங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹவுஸை பற்றின டி நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.